அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இன்று முதல் சனி பகவான் நவம்பர் நான்காம் தேதி முடிவதற்குள் வக்ர சனியின் ருத்ர தாண்டவத்தின் காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகமும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அந்தந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக மற்ற ராசிக்காரர்களை விட அதிகமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் சனி மிக அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமான அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது என்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக செயல்படுகிறாருங்க. அஷ்டம சனியின் வக்ரம் என்பது நிச்சயமாக மிக பெரிய அளவில் கொள்கை பிடிப்புடன் செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதலையும் வளர்ச்சியையும் அற்புதமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு வக்ர காலகட்டமாக அமைய போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே கடுமையான நெருக்கடிகள் அனைத்தும் குறையும், முயற்சிகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. மட்டுமல்லாது அஷ்டம சனியின் பாதிப்பிலிருந்து பல மாற்றங்களை வலுவாக பெறுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணம் என்பது பல்வேறு வகையில சந்தித்து வந்த தடைகளை விலக்கி கோடீஸ்வர யோகமும் தாமாக நடக்க போகும் நல்லவையாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக தாமாகவே புதிய வேலை வாய்ப்பு மற்றும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். தொழிலில் இருந்த கடுமையான போட்டிகள் தாமாகவே விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. இந்த தருணத்தில் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் தாமாகவே நடப்பதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அஷ்டம சனி வக்ரம் பெறுவதால் இது போன்ற நல்ல பல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக வக்ரம் பெறுவது நல்ல பல மாறுதல்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதே வேளையில் சனி மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே வேளையில் ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் நல்ல பலன்களையும் கொடுப்பாருங்க. இது போன்ற அமைப்பு எதுவுமே கடகராசிக்காரர்களுக்கு இல்லை. ஏனென்றால் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அஷ்டம சனியாக தான் அமர்ந்திருக்கிறார். எனவே அவர் வக்ரகதியில் திரும்புவது மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் ராசியின் உச்சதிபதியான குரு லாபத்தில் இருப்பதால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார். லாப குருவும் வலுப்பெறுவதால் கோடீஸ்வர யோகம் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மிக வலுவாக சனி ரெண்டு ஐந்து பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சனியின் பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் விலகுவதற்கான சூழல் உண்டு. குடும்ப வருமானத்தை கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. அஷ்டம சனியின் ஆதிக்கத்தால் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. இந்த தருணத்துல குரு மற்றும் ராகு கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் வக்ர சனியின் ஆதிக்கம் என்பது ருத்ர தாண்டவம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு பல வகையில நன்மையை குடும்ப ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. பத்தாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல பல்வேறு வகையில உங்களுடைய முயற்சிகளுக்கு மிக பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் தொழில்துறை வியாபாரத்துறையை வலுப்படுத்தக்கூடிய வகையில் மூன்றாம் பார்வையை பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் பதிக்கிறாருங்க சனி. எனவே கர்மஸ்தானம் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான உத்தியோக ரீதியான அதிரடியான முடிவுகளை எடுக்கலாம். அவை உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு வகையான உத்தியோக ரீதியான சங்கடங்கள் இந்த தருணத்தில் மறைவதற்கான யோகம் நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இதுவரை சந்தித்து வந்த வேண்டாத பிரச்சனைகள், தவிர்க்க முடியாத சிக்கல்கள் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் வக்ரசனி. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய வேளையில் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது மற்ற துறைகளை விட தொழில்துறை வியாபாரத்துறையில் கோடீஸ்வர யோகம் நிறைந்து பெறுவதற்கான சூழலை மிக வலுவாக சனி உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சனி பகவானின் கட்டுப்பாட்டில் தொழில்துறை வியாபாரத்துறை இயங்கு வருகிறது. எனவே இந்த தருணத்தில் தாமாக நடக்க போகும் நல்லதாக தொழில்துறையில் இருக்கக்கூடிய போட்டிகள் வெகுவளவில் குறைய போகிறது. இதனால் உங்களுக்கான இடத்தை மிகவும் சிறப்பாக தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்துல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலை நிச்சயமாக தவிர்த்து விடுகிறாருங்க சனி பகவான். நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு பெருவாரியாக இல்லை என்பதை கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட புது புது பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாண்டு நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான சூழல் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். சனியும் வக்ரம் பெற்றிருப்பதால் கலைத்துறைக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் வருமானம் சற்று உயர்வதற்கான சூழல் உண்டு. கலைத்துறை ரீதியான நெருக்கடிகள் முன்பின் பல்வேறு வகையான சிரமங்களை சந்தித்து வந்த சூழல் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதல் உண்டு. உங்களுக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் இந்த தருணத்துல உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக முக்கிய உச்சபட்ச நன்மையை இந்த தருணத்துல நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன், செவ்வாய், சனி ஆகிய மூன்று கிரகநிலைகளும் பலம் பொருந்திய ஒரு அமைப்பில் வலம் வருவதால் அரசியல் துறையில் கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் சிறப்பான முன்னேற்றம் வலுவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அஷ்டம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ருத்ர சனியின் சனியின் ருத்ர தாண்டவம் மிக சிறப்பாக அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் விலகுகிறது. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் அனைத்தும் குறைவின்றி கிடைக்கும். எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிக பெரிய அளவில் வெற்றி உண்டு. பெண்மணிகளுக்கு சனி பகவானுடைய அமைப்பு மிகவும் சாதகமாக அமைவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலையும் தொழில் சார்ந்த சூழ்நிலையும் மிக சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தரும். கற்பனையான கவலைகள் பயங்கள் நீங்கும். நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல தடைகள் விலகி தாமாக நடக்க போகும் நல்லவையாக பல விஷயங்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.